வணக்கம் நேர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். கருங்கடலில் கிரைமியாவின் மையத்தை இழந்து வரும் ரஷ்யா, உக்ரைன் தீவிர தாக்குதல். கருங்கடலில் உள்ள கிரைமியாவின் மையத்தை ரஷ்யா இழந்து வருவதாக உக்ரைன் கடற்படை தலைவர் தெரிவித்துள்ளார். ரஷ்ய கடற்படையின் கருங்கடல் கடற்படை ஆக்கிரமிக்கப்பட்ட கிரைமியாவிலிருந்து மற்ற இடங்களுக்கு கிட்டத்தட்ட அனைத்து போர் தயாரான போர்க்கப்பல்களையும் மறுசீரமைக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருங்கடலில் உக்ரைனின் எதிர்கால திட்டங்கள் என்னவாக இருக்கும் என்பதை அவர் கூற மறுத்துவிட்டார். வெளியேறும் ரிஷி சுனக் விரைவில் பிரித்தானியாவின் புதிய பிரதமராக சர் கீர் ஸ்டார்மர் பதவியேற்பு. பிரித்தானிய பொதுத் தேர்தலில் பதினான்கு ஆண்டுகால கன்சர்வேட்டிவ் கட்சியின் ஆட்சியை வீழ்த்தி லேபர் கட்சி தனி பெரும்பான்மையுடன் ஆட்சியை கைப்பற்றியுள்ளது. லேபர் கட்சி தொடர்ந்து அதிக இடங்களை கைப்பற்றி வருகிறது. தற்போது வரை நானூற்று பனிரெண்டு இடங்களை கைப்பற்றியுள்ளது. பொதுத் தேர்தலில் தொழிற்கட்சிக்கு ஏற்பட்ட மகத்தான வெற்றியை அடுத்து கன்சர்வேட்டிவ் கட்சி தலைவர் மற்றும் பிரதமர் பதவியை ரிஷி சுனக் ராஜினாமா செய்துள்ளார். விக்டர் ஓர்பனின் ரஷ்ய விஜயம், ஐரோப்பாவில் எழும் எதிர்ப்புகள். ஹங்கேரிய பிரதமர் விக்டர் ஓர்பன் வெள்ளிக்கிழமை ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை சந்திக்க மொஸ்கோவிற்கு விஜயம் செய்துள்ளார். இந்த நிலையில் ஐரோப்பிய ஒன்றிய வெளியுறவு கொள்கை தலைவர் ஜோசப் பொரல் மொஸ்கோவில் உள்ள ஓர்பன் எந்த வடிவத்திலும் ஐரோப்பிய ஒன்றியத்தை பிரதிநிதித்துவப்படுத்தவில்லை என தெரிவித்துள்ளார். அவரது வருகை ஐரோப்பிய ஒன்றிய ஜனாதிபதியின் கடமைகளை அலட்சியப்படுத்துவதாகவும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் நலன்களை குறை மதிப்பிற்கு உட்படுத்துவதாகவும் இருக்கும் என்று அவர் ஒரு ட்வீட்டில் தெரிவித்துள்ளார். பிரான்சில் இணையம் மூலமான வாக்குப்பதிவு நான்கு லட்சத்து அறுபதாயிரம் பேர் வாக்களிப்பு. வரும் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெறவுள்ள இரண்டாம் கட்ட தேர்தலுக்கான இணையம் மூலமான வாக்குப்பதிவு இன்று நண்பகல் ஆரம்பமாகியிருந்தது. வெளிநாடுகளில் வசிக்கும் பிரெஞ்சு மக்கள் தங்கள் வாக்கினை செலுத்துவதற்கு ஏற்படுத்தப்பட்ட வசதிதான் இந்த இணைய வழி வாக்குப்பதிவாகும். இந்த வாக்குப்பதிவில் நான்கு லட்சத்து அறுபதாயிரம் பேர் வாக்களித்துள்ளனர். இது ஒரு மிகப்பெரிய அளவிலான பதிவாகும். திடீரென பதவி விலகுவதாக அறிவித்துள்ள ஜெர்மனியின் முதல் ஆப்பிரிக்க வம்சாவளி எம்பி. ஆப்பிரிக்காவில் பிறந்து ஜெர்மனியில் நாடாளுமன்ற உறுப்பினரான முதல் நபரான கனாம்பா டியாபே என்பவர் திடீரென ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளார். இனி தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்றும் அவர் அறிவித்துள்ளார். ஐரோப்பா செல்ல முயற்சித்த எண்பத்தொன்பது குடியேற்றவாசிகளின் உடல்கள் மீட்பு. செனகல் கம்பியா எல்லையிலிருந்து நூற்று எழுபது பேருடன் பயணம் செய்த படகொன்று மெரிட்டேனியாவின் தென்மேற்கு கடலோர பகுதியில் கவிழ்ந்த நிலையில் அட்லாண்டிக் சமுத்திரத்திலிருந்து எண்பத்தொன்பது குடியேற்றவாசிகளின் உடல்களை மீட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொரட்டேனியாவின் கரையோர காவல் படையினர் இதனை தெரிவித்துள்ளனர். ஐந்து வயது சிறுமி உட்பட ஒன்பது பேரை உயிருடன் மீட்டுள்ளதாக தெரிவித்துள்ள அவர்கள், ஆனால் பலர் உயிரிழந்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளனர்.
இத்தாலியின் எட்னா மற்றும் ஸ்ட்ரோம்போலி எரிமலைகள் வெடிப்பு, கட்டானியா விமான நிலையம் மூடல். இத்தாலியின் மவுண்ட் எட்னா மற்றும் சிறிய ஸ்ட்ரோம்போலி எரிமலைகள் வெடித்து சிதறியுள்ளன. சூடான சாம்பல் மற்றும் எரிமலையை கக்கி மத்திய தரைக்கடல் தீவான சிசிலியில் எச்சரிக்கை அளவை உயர்த்தியது மற்றும் வெள்ளிக்கிழமை கேட்டானியா விமான நிலையத்தை தற்காலிகமாக மூடுவதற்கு கட்டாயப்படுத்தியுள்ளது.